தேவாரத்தில் சாக்கலூத்துமெட்டு மலைச்சாலையை சீரமைக்க வலியுறுத்தி பாண்டியர் குல வணிகர்கள் சங்கம் சார்பில் இருபத்தி இரண்டாம் தேதி காலை முதல் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் தேவாரத்திலிருந்து கேரளாவில் உள்ள உடுப்பஞ்சோலை பகுதியை இணைக்கும் நான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட சாக்குளத்துமெட்டு சாலை மலைச்சாலையை பல வருடங்களாக சீரமைக்கப்படாததால் கேரள பகுதியில் உள்ள தோட்டங்களுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் நாள்தோறும் எண்பது கிலோமீட்டர் தூரம் வாகனத்தில் சென்று பணிகளை முடித்துவிட்டு வருகின்றனர். முந்தைய காலங்களில் நாள்தோறும் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த இந்த சாக்குளத்துமெட்டு மலைச்சாலை பல வருடங்களாக சீரமைக்கப்படாததால் சிதிலமடைந்து பொதுமக்கள் சென்று வர முடியாத நிலையில் உள்ளது. இது குறித்து இப்பகுதி மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் தேவாரம் பேருந்து நிலையம் அருகே பாண்டியர் குல வணிகர் சங்க தலைவர் குணசேகரன் தலைமையில் துணைத் தலைவர் துணைச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் ஒன்று கூடிய சங்க நிர்வாகிகள் ஒரு சொட்டு நீரும் குடிக்காமல் பட்டினி போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தில் சாலையை விரைந்து சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து கண்டன கோஷங்களும் எழுப்பினர். வணிகர் சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இந்த சாக்குழுத்து மெட்டுச்சாலையை இந்த தேவாரம் சுற்று சுற்றுப்புற மக்களின் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய அறுபது ஆண்டு கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த சாக்கழுத்து மெட்டு சாலையை திறக்க வலியுறுத்தி, தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி இன்னைக்கு இந்த பட் மாபெரும் ஒரு சொட்டு நீரும் அருந்தா பட்டினி போராட்டத்தை பாண்டியர்குல வணிகர் சங்கம் முன்னெடுத்திருக்கிறது. இந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா கம்பமெட்டு வழியாகவும் போடிமெட்டு வழியாகவும் ஏறத்தாழ கூலி தொழிலாளர் மக்கள் இங்கே பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து நூறு கிலோமீட்டர் சுற்றி போகிறாங்க. இந்த சாக்கழுத்து மெட்டு சாலையை திறந்தால் மெட்டு அந்த மலை சாலை மட்டும் நாலு புள்ளி ஐந்து கிலோமீட்டரு, இங்கேருந்து போகிறது ஒரு ஐந்து கிலோமீட்டரு, கிட்டத்தட்ட மெட்டை அடைவதற்கு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இங்கே தேவாரத்துலேருந்து சென்று அடைந்து வரலாம். இது இங்கே இருக்கிற கூலி தொழிலாளருக்கும் அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் மருத்துவ பயன்பாட்டிற்கு இங்கே தமிழகத்தை பயன்படுத்துவதற்கு மிக விரைவாக இந்த இடத்தை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் பண்டைய காலத்தில் இங்கே இந்த சாலையை பயன்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாடா தேவிகுளம் பீர்மேடு இருக்கும்போது இந்த சாலையை அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் சாரட்டு வண்டி மூலமாக இங்கிருந்து பால், உணவு, பருப்பு பொருள்களை கொண்டு போயிருக்காங்க. அங்கிருந்து தேயிலை, மிளகு, ஏலக்காயை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான தடயங்கள் இருக்கு. தேவேந்திர உலக மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்திரன் கோயில் இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. இதையெல்லாம் ஆதாரமாக நாங்கள் எடுத்து வைத்து தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திக்கிருக்கோம். இந்த போராட்டம் இந்த இன்றைய போராட்டத்தின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தீர்மானம் இன்றைய நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பாண்டியகுல வணிகர் சங்கம் முன்னெடுக்கும் இந்த சாக்குழுத்து மெட்டு சாலையை திறக்க அந்த தீர்மானத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இதன் மூலமாக தமிழக அரசுக்கு நாங்கள் மிகப்பெரிய கோரிக்கையாக வைக்கிறோம்.